எங்கள் வீட்டு மாடி தோட்டத்திற்கு தேவையான மண் கலவையை எப்படி ரெடி பண்ண போகிறோம்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். எங்கள் மாடி தோட்டத்தில் பழச்செடி, பூச்செடி, அது மட்டும் இல்லாமல் காய்கறி செடிகளும் வச்சிட்ருக்கோம். ஒவ்வொரு செடிக்கும் தனித்தனி கலவைகள் இல்லை, எல்லா செடிக்கும் ஒரே கலவையை தான் பயன்படுத்துகிறோம். கீரை செடிகளுக்கு மட்டும் மண் கலவையை வேறு மாதிரி செஞ்சு நாங்கள் அதை பயன்படுத்திட்டு வரோம். என்னுடைய மண் கலவையில் நான் முக்கியமாக பயன்படுத்துறது என்னன்னா, இந்த இலைகள், மக்கி போன இலைகளை தான் நான் அதிகமாக பயன்படுத்துகிறேன். இந்த மக்கி போன இலைகளை இந்த ஏரிகள் இல்லைன்னா காடுகளில் இலைகள் அதிகமாக கீழே கொட்டி மண்ணோட மண் மக்கி போய் அது வண்டல் மண் போல் இருக்கும். அந்த மண்ணை நான் ஒரு மூட்டையில் கொண்டு போய் அந்த மூட்டையில் கட்டிட்டு வந்துடுவேன். அதன் பிறகு என் தோட்டத்தில் இருக்கக்கூடிய சிகப்பு மண்ணை பள்ளம் தோண்டி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துப்பேன். அதன் கூட தேங்காய் நார் கழிவை கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து அதன் கூட மிக்ஸ் பண்ணிப்பேன். அதே போல் மண்புழு உரத்தையும் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ மண்புழு உரத்தையும் வாங்கிட்டு வந்து இது கூட மிக்ஸ் பண்ணிப்பேன். இந்த நாளையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி தான் என்னுடைய மண் கலவையை நான் எப்போவுமே ரெடி பண்ணிப்பேன். இந்த மண் கலவைகளோட உயிர் உரங்களை சேர்த்தா இன்னும் மண் அதிகமாக வளமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நான் அதெல்லாம் ஒன்றும் எதுவும் மிக்ஸ் பண்ணாமல் நான் தொடர்ந்து இந்த மண் கலவையை தான் பயன்படுத்திட்டு வரேன். எனக்கு இந்த மண் கலவை ரொம்ப சாட்டிஸ்ஃபையாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாடி தோட்டத்தில் அதிக செலவு இல்லாமல் குறைஞ்ச செலவில் நாம் அந்த அறுவடையை செய்யணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தால் நான் இந்த மாதிரி பண்ணிட்டு வரேன். ஆனால் எந்த ஒரு பிரச்சனையும் இந்த மண்ணால் ஏற்பட்டதில்லை. எங்கள் மாடி தோட்டத்திற்கு தேவையான மண் கலவையை எங்கள் வீட்டு இளம் விவசாயியே ரெடி பண்ணுறேன்னு சொன்னான். அதனால் சரி ஓகே தம்பி நீயே ரெடி பண்ணுப்பான்னு சொன்னேன். அவனும் எங்கள் தோட்டத்தில் இருந்த சிகப்பு மண்ணையும் அதே போல் தேங்காய் நார் கழிவையும் எடுத்துக்கிட்டான். கூடவே மண்புழு உரம், அதே போல் மக்கி போன இலைகளை எல்லாம் எடுத்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து மண்வெட்டியால் கிளறி விட்டான். மாடித்தோட்டம் ஆரம்பிக்கக்கூடிய எல்லாரும் நினைக்கிறது மண் கலவையை எப்படி ரெடி பண்ணுறது, அது பெரிய விஷயமா இருக்கும் போல என்ன நினைப்பாங்க. அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை. மண் கலவையை பொறுத்தவரை ஈஸியாகவே ரெடி பண்ணலாம். அதாவது மண்புழு உரங்கள் இருந்தால் மட்டுமே செய்ய முடியும் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. மாட்டு உரங்களையும் பயன்படுத்தி மண் கலவையை நம்ம செய்யலாம். மேலும் இந்த இயற்கையாக கிடைக்கக்கூடிய இந்த மக்கி போன இலைகள் இது போல் அனைத்துமே வச்சு நாம் நம்ம தேவைக்கேற்ற மாதிரி நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கக்கூடிய மண் கலவைகளை ரெடி பண்ணலாம். குறிப்பாக மாடி தோட்டம் வைக்கும்போது மாடியில் அதிக வெயிட் ஏற்றக்கூடாது. அதனால் மண்ணை பாதியாகவும் அது கூட கோகோபீட் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி வெயிட்டை வந்து குறைவாக வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம், உண்மை தான். கட்டிடம் வந்து ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. நாம் நமக்கு ஏற்ற மாதிரி மண் கலவைகளை தயார் செஞ்சுக்கலாம். கட்டிடம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இல்லாமல் கொஞ்சம் வீக்காக இருந்துச்சுன்னா அந்த மண்ணுடைய எடையை குறைச்சி அதை கூட இது போல் மாட்டு உரம் இல்லைன்னா ஆட்டு உரம் இது போன்ற உரங்களை சேர்த்து இந்த உரங்களோட தேங்காய் நார் கழிவை சேர்க்கறத விட இந்த இலைகள் மக்கிப்போன இலைகளை சேர்த்து நாம் தொடர்ந்து மாடித்தோட்ட விவசாயம் செஞ்சுட்டு வந்தோம்னா அதிக மகசூல் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மண்ணுடைய வளமும் அதிகரிக்கும். நீங்களும் ஒரு டைம் முயற்சி பண்ணி பாருங்கள்.